இன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஜி கே வாசன் அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கட்சியிலிருந்து விலகி தன்னை தன்னுடைய தாய் இயக்கமான காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும் காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களை வருக என வரவேற்கிறோம் அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்துவார்கள் என்னை பொறுத்தவரை தொண்டர்களின் தொண்டராக நான்கு மாதங்களாக பணியாற்றி வருகிறோம் இன்னும் இருக்கின்ற காலங்களிலும் தொண்டர்களின் தொண்டராய் தொடர்ந்து பணியாற்றி காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கும் வலிமைப்படுத்துவதற்கான முன்னேற்பாடை எடுத்துச் செல்வோம் ஏறக்குறைய தொன்னூறு விழுக்காடுக்கு மேல் எல்லா மாவட்டங்களிலும் நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம் இன்னும் நாளை தூத்துக்குடி தென்காசி அடுத்த வாரத்தில் தேனி மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சென்னை முடித்தால் நூறு விழுக்காடு எல்லா மாவட்டங்களையும் முடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது அதற்கு பிறகு நிர்வாகிகளும் கலந்து ஆலோசனை செய்யப்படும் எப்படி கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது கட்சியை பலப்படுத்துவது என்று நீட் தேர்வு முறைகேடு இன்று கூட உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பாக சில பதிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள் பல இடங்களில் நீட் தேர்வுக்கான வினாத்தால் கேள்வித்தால் வெளியே வந்திருக்கிறது தேர்வுக்கு முன்பாக ஆதாரபூர்வமாக அறிவிப்பு வந்திருக்கிறது தர்மேந்திர பிரதான் அவர் இன்று காலையிலே பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது சொல்லுகிறார் நீட்டில் காங்கிரஸ் செய்த குளறுபடிகளை நாங்கள் சரி செய்து வருகிறோம் என்று அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான செய்தி நீட் என்பது காங்கிரஸ் பேரியக்கத்தின் காலத்தில் வரவில்லை காங்கிரஸ் பேரியக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெற்றி வாய்ப்பை எழுந்தவுடன் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் நரேந்திர மோடி பிரதமராக வந்தார் நரேந்திர மோடி பிரதமராக வந்தவுடன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்த அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற சங்கல்ப் என்ற ஒரு என்ஜிஓ நிறுவனம் உச்சநீதிமன்றத்தை நாடி ஏற்கனவே கிடப்பில் இருக்கின்ற ஸ்டே ஆர்டரில் இருக்கின்ற இந்த நீட் தேர்வை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பல காரணங்களை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்தில் வாதியாக தன்னை இணைத்துக் கொண்டது பிரதிவாதியாக இருந்த ஒன்றிய அரசு மோடியோடைய அரசு நாங்கள் நீட்டை நடத்துகிறோம் என்று கொண்டு வந்தார்கள் இந்த வரலாறு தெரியாமல் தொடர்ந்து காங்கிரஸ் செய்தது காங்கிரஸ் செய்தது என்று உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை சில அரசியல் கட்சிகள் குறிப்பாக பாஜக தொடர்ந்து கோயபல்ஸ் வேலையை செய்து வருகிறது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும்போது ஒருபோதும் நீட் வரவில்லை பாஜக ஆட்சியில் தான் நீட் வந்தது இதை வாதிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்

அவரவருடைய சொந்த கருத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு அவரவருடைய சொந்த கருத்து காலத்தின் கட்டாயம் இயற்கை எதை எதை எப்பொழுது ஒன்று சேர்க்க முடியுமோ எதை எதை சரி செய்ய முடியுமோ இயற்கையும் காலங்களும் தீர்மானிக்கும் இதை நானோ நீங்களோ அவரோ தீர்மானிக்க முடியாது ரைட் நெக்ஸ்ட் அவர் திரைப்படம் பார்க்கலன்னு அர்த்தம் திரைப்படம் பார்த்திருந்தா ரஞ்சிதா தெரியும் திரைப்படம் பார்க்கல புத்தகம் அவருடைய புத்தகங்களை படிக்க நடத்தும் ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு ஒரு பார்வை ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கிறது அதை காலங்கள் தான் தீர்மானிக்கும் அவருடைய பார்வையில் அவர் தெரியாதுன்னு சொல்றாரு தெரியாதுன்னு சொல்ற போயிட்டு நாம நீங்க ஏங்க தெரிஞ்சீங்கன்னு சொல்லலன்றது எப்படி சொல்ல முடியும் இந்த அரசை ஒன்றிய அரசை நிர்வாகித்து நடத்துவதே ஆர் எஸ் எஸ் தான் ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலம் இல்லாமல் ஒன்றிய அரசு கிடையாது ஆட்சியை நடத்துவது ஆர் எஸ் எஸ் முகம்தான் நரேந்திர மோடி Il நான் ஓரளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய புத்தகங்களை படித்திருக்கிறேன் எம் சி ராஜா எழுதியதை படித்திருக்கிறேன் மீனம்பால் சிவராஜ் எழுதிய படித்திருக்கிறேன் எல்லா புத்தகங்களையும் தீன் பகதூர் அட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசர் பண்டிதர் எந்த காலத்திலும் நூறு சதவீதம் இந்த ஒற்றுமை இதுவரை வந்ததில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கும் பொழுது பல கருத்து வேறுபாடுகள் தலித் தலைவர்கள் ஏற்பட்டன ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் முறியடித்து விஞ்சி ஒரே முகமாக ஒரே தலைவராக இருந்தவர் பாபா பம்பேத்கர் அம்பேத்கர் அவர்கள் எந்த மாற்றுக்கருத்தும் அது யாருக்கும் இருக்க முடியாது ஆனா இந்த முயற்சி என்பது நல்ல முயற்சி தான் அந்த முயற்சி யாராவது எடுக்க வராங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் பாபா பம்பேத்கர் அம்பேத்கர் இருந்த மாதிரி தனித்துவமா இருக்கணும் தனித்துவமா இருக்க முடியுமா அந்த கேள்வி எழு அவர் வந்து ஒரே ஒரு கட்சி கூட தான் இணைஞ்சிருந்தார் காங்கிரஸ் பெரிய இயக்கத்தோட தான் அவருடைய டிராவல் இருந்துச்சு அமைச்சராக இருக்கும் போது காங்கிரஸ் அமைச்சரவையில் இருந்தார் மகாத்மா காந்தி அடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் யார் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவது என்பது அவங்க தீர்மானிக்கும் பொழுது இரண்டு பேரும் ஒத்தை கருத்தோடு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்த சட்டத்தை எழுத வேண்டும் அரசியலமைப்பு சட்டத்தின் தலைவராக வர வேண்டும் என்று நியமித்தார்கள் அது எங்கிருந்து சோசியல் என்ஜினியரிங் ஆரம்பிக்குதுன்னா காங்கிரஸ் பெரியக்கத்தில் இருந்து நம்பர் ஒன்று இரண்டாவது அவருடைய தலைமையின் கீழ் வந்து டி டி இருந்தார் எல்லா பெரிய சமூகம் என்று சொல்லுவவர்களும் அம்பேத்கருடைய தலைமையினை ஏற்று அவர் கீழே பணியாற்றினார்கள் உறுப்பினராக இருந்தார் தலைவராக இருந்தார் இந்த சோசியல் என்ஜினியரிங் யாரால கொண்டு வர முடியும்னா காங்கிரஸ் பெரியால்தான் கொண்டு வர முடியும் இது ஆர் எஸ் எஸ் ஆலயே பாஜக கூட பார்க்க முடியாது ஆர் எஸ் எஸ் ஆல பாஜக கூட பார்க்க முடியாது அதே போன்று நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது என்றால் நீதிக்கட்சி ஆட்சியில் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்வது தவறாக இருந்தால் என்னை சரி செய்ய வேண்டும் நீதி கட்சியில எந்த ஷெடியூலின இன பிரதிநிதிக்கும் அமைச்சரவையில் இடமில்லை ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு ராஜகோபால் ஆச்சாரிய தலைமையில் வி எம் முனுசாமி அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்கள் முதல் முதல் இந்திய வரலாற்றில் தமிழ்நாட்டு வரலாற்றில் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும்பொழுதுதான் தலித்துகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்கள் இதையும் நீளம் பண்பாட்டு மையம் எல்லாம் பேசும் எல்லாரையும் பேசுற மாதிரி காங்கிரஸ் எல்லாரும் கூட நினைச்சு பேச முடியாது காங்கிரசுக்கு என்பது ஒரு தனித்தன்மை உண்டு தனித்துவம் உண்டு இந்த சோசியல் இன்ஜினியரிங்ல கடந்த காலத்துல சுதந்திரத்திற்கு முன்பும் சரி சுதந்திரத்திற்கு பிறகும் சரி எல்லாவற்றிலும் ஒடுக்கப்பட்ட மக்களை விளிம்பு நிலை மக்களை அரவணைத்து செல்வது வந்து காங்கிரஸ் பேரியக்கம் தான் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியில்தான் அறநிலையத்துறை அமைச்சரா வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒரு தலித்தை கொண்டு வந்தாங்க பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சரா கக்கனை கொண்டு வந்தாங்க பொதுப்பணித்துறை அமைச்சரா கொண்டு வந்தாங்க ஆனா இன்னைக்கு இந்த பதவிகள் எல்லாம் தலித்துகளுக்கு கிடைக்குதா என்றதை நம்ம சுயபரிசோதனை செஞ்சு பார்க்கணும் இன்னைக்கும் கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் இருக்காருன்னா அவர் காங்கிரசை சார்ந்தவர் தலித் இன்னைக்கும் தெலுங்கானால துணை முதலமைச்சர் இருக்காருன்னா விக்ரம் பட்டி அவர் ஒரு தலித் இது காங்கிரஸ் பேரி இயக்கத்தில் மட்டும்தான் இந்த சோசியல் இன்ஜினியரிங் வெளிம மக்களை அரவணைப்பதை பார்க்க முடியும் இதையே நீளம் பண்பாடு மையம் பேசணும் ஏன் இதை பேச மறுக்கிறாங்க இதை பேசணும்ல எல்லாத்தையும் பேசணும் இதையும் பேசணும் வேண்டுகோள் தொடர்ந்து தமிழகத்துல வந்து தலித் மக்கள் மீதான தாக்குதல்கள் பல்வேறு சம்பவங்களை குறிப்பிட்டு தொடர்ந்து அந்த மக்கள் மீதான தாக்குதல் இருப்பதாக வந்து ரஞ்சித் குவார் கூறுகிறாரு அதோட ஒப்பிட்டு தான் இடஒதுக்கீடுனாலதான் அவங்க மேய்துறையாக கல்வி சொல்வதோ வந்திருக்காங்க அப்படிங்கிறது சொல்றாங்க தொடர்ந்து தமிழ் தலித் மக்கள் வந்து தமிழகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒருதாகவும் குற்றச்சாட்டாளி ரஞ்சித் முன்வைக்கிறார் காங்கிரஸ் இல்ல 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 நான் வந்து சகோதரர் ரஞ்சித்துக்கு என்ன சொல்ல வரனா அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு ரைட்ஸ் கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் கொடுக்கு கான்ஸ்டிடியூஷன் இன மக்களுக்கும் ஷெட்யூல் ட்ரை மக்களுக்கும் மலையாள மக்களுக்கும் கொடுக்கறாங்க நீ வந்து இத்தனை விகிதாச்சாரம் அவங்களுக்கு வந்து சட்டப்பேரவையிலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் இடஒதுக்கீடு வேண்டும் அமைச்சரவையில இடஒதுக்கீடு வேணும் கொடுக்குறாங்க ஆனா என்ன போர் சட்ட ஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டம் இவங்களுக்கு உள்துறை கொடுக்கணும் இவங்களுக்கு பொதுப்பணித்துறை நிதித்துறை முன்வடி எதுவும் அரசியலமைப்பு சட்டம் ஆனா காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் இந்த அங்கீகாரத்தை தலித் மக்களுக்கு கொடுக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் வேற ஏதாவது கட்சி கொடுக்கறாங்களா சொல்லுங்க அதிமுக இருந்துச்சு அதிமுக உள்துறை கொடுத்துருக்காங்களா நான் பத்தி தானே பேசங்க எல்லாரையும் தான் பேசுறேன் அப்ப காங்கிரஸ் பேர் இயக்கத்தை பத்தி ஏன் பேச மறுக்கிறார் ரஞ்சித் பேசணும்ல தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்தாரு ஒரு புத்தக வெளியிடும் போது கூட அவர் எல்லாம் கொடுத்திருக்காரு எழுதியிருக்காரு சினிமா துறையில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்ட்டு ஆங்கில புத்தகமா வெளியே வந்திருக்கு அப்ப காங்கிரஸை முன்னிறுத்தி ஏன் பேச மாட்டேன்றாரு அவர் இல்ல பொத்தா பொதுவா பேசிட்டு போக கூடாது காங்கிரஸ் பேரியக்கம் கடந்த காலங்களில் என்னென்ன செஞ்சிருக்கிறது தலித்துகளுக்கு இப்ப என்னென்ன செஞ்சிட்டு இருக்கு எங்களுக்கு இங்க அதிகாரம் கிடையாது அதிகாரம் உள்ள மாநிலங்களில் என்னென்ன துறை கொடுக்கறாங்க எத்தனை அதிகாரிகளை முன்னெடுத்துறாங்க இதையும் பேசுறோம் யாருக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக வந்தால் காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது அவர் சொல்றாருன்றதுக்காக அவர் வரக்கூடாதா அவர் யார் தீர்மானிக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானிக்கணும் யச்சிராஜா தீர்மானிக்க கூடாது அப்ப அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்றது பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ மாண்பு முதலமைச்சர் யாரை நியமிக்கிறாரோ அவர்களுக்கு வந்து பதவி பிரமணம் செய்வது ஆளுநருடைய வேலை இது அந்த கட்சி அந்த ஆட்சி சம்பந்தப்பட்டது எச்சிராஜா யார் உள்ள போது இதெல்லாம் சொல்றதுக்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு ஆகவே நாங்கள் இதை வரவேற்கிறோம் துணை முதல்வர் அமைச்சரை கொடுக்க சொல்லுங்க மத அரசியல் பண்ணாம அவங்களுக்கு வேற என்ன அஜெண்டா இருக்கு இப்ப நாங்கெல்லாம் மக்களை பத்தி பேசுறோம் பிரச்சனைகளை பத்தி பேசுறோம் வளர்ச்சியை பத்தி பேசுறோம் அவங்க வளர்ச்சியை பத்தி பேச மாட்டாங்க மக்களை பத்தி பேச மாட்டாங்க விளிம்பு நிலை மக்களை பத்தி பேச மாட்டாங்க மலைவாழ் மக்களை பத்தி பேச மாட்டாங்க அவங்க பேசுறதெல்லாம் மத அரசியல் மத அரசியல் நானே இந்து மதம் தானே இப்படி மேக்ஸிமம் இந்து மதம் தான் இவர் யார் எங்களை பத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு இந்து மதத்தை பத்தி பேச தெரியும் அவர் வேலை என்ன தூண்டி விட்டுட்டு அரசியல் ஆதாயம் பார்க்கணும் எல்லாரையும் எப்படி எப்படிலாம் கொச்சைப்படுத்தி பேசணுமோ பேசணும் வெறுப்பு அரசியல் பண்ணணும் ராஜா காத்தவர் எதுவும் தெரியாது தாராளமாமா செய்யலாம் அவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் கண்டிப்பா வலியுறுத்தும் ரைட் தேங்க்யூ